நீ எந்த தோல்வியா இருந்தாலும் கடக்கலாம் காதல்ன்றது நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஆயுதம் இந்த படம் வந்து எந்த தோல்வியா இருந்தாலும் கடக்கும் மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு நீ எங்கேயுமே சோர்ந்து போயிடாத அப்படின்னு தான் அது நீங்க நம்ம நம்ப மாட்டீங்க ரெண்டு நாள் கூட்டம் இல்லை மூணாவது நாள் திரைப்பு திரைப்படத்தை பத்தின விமர்சனங்கள் எல்லா பத்திரிகைகளும் வரும் பொழுது கூட்டம் குடிச்சு அந்த திரைப்படத்தை கொண்டாடினாங்க மன்னிக்கணும் ரொம்ப லேட்டாகிடுச்சு ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாது ஸோ இது ஆட்டோகிராஃப் இருபத்தோரு வருஷம் கழித்து அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்றத டாப்பிக்கை கடந்து சேரனை பற்றிய பாராட்டுறையாகவும் சேரனை பற்றிய விமர்சன மேடையாகவும் இது மாறிவிட்டது அது வரத்தான் செய்யும் அப்படி தான் இருக்கும் நம்ம இத்தனை வருஷம் கடந்ததில் எல்லா மனிதர்களையும் பார்த்துருக்கோம் எல்லா நல்லவர்களையும் பார்த்துருக்கோம் எல்லா தீய காரணங்களையும் பார்த்துருக்கோம் எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துருக்கோம் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கோம் அதுதான் இந்த படம் சொல்லுது உன்னை கடந்து போகிறதுக்கு அடுத்தடுத்து நீ நிறையா புதிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்ப அதனால் எல்லா விஷயங்களையும் நீ எப்படி இருக்கியோ அப்படியே கடந்து போ அதுதான் எனக்கு கற்றுக் கொடுத்தது லைஃப் நான் இப்போ என்னோடய உதவியாளர்கள் சொன்னதாக இருக்கட்டும் இல்லை அமீர் சார் பேசுனதாக இருக்கட்டும் இல்லை நண்பர்கள் பேசுனதாக இருக்கட்டும் மில்டன் பேசினதாக இருக்கட்டும் இப்போ எல்லாரோடையுமே எனக்கு கருத்து வேறுபாடு வந்திருக்கு எல்லாரோடையுமே நான் சண்டை போட்டிருக்கேன் எல்லாரோடையும் எனக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கு ஆனால் என் மேடையில் அவங்க எல்லோரும் உட்காந்துருக்காங்க அவ்வளோதான் அது விளக்கம் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது நான் எப்படி பார்க்குறேன்னா அது அவங்களால உணர முடியாது நான் ஏன்னா அவங்களோட ரொம்ப வேற மாதிரி வாழ்ந்துட்டேன் என்னோடய வாழ்க்கை தெரியல என் வீட்டில் சோறு இல்லைனாலும் என் வீட்டுக்கு அசாங்கன்னா அவங்கள சாப்பிட வச்சுட்டு நாங்கள் நானும் என்னோட ஒய்ஃபும் பட்டினிய ஸோ அதனால வந்து வேணும்னு யாருக்கு எந்த தவறையும் செஞ்சது இல்லை வேணும்னு யாருக்கு அதையும் கொடுக்காமல் விட்டதில்லை என்கிட்ட இருக்கும்போது கொடுத்துருக்கேன் இல்லாதப்ப நான் இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும் இல்லாதப்ப நான் என்ன பண்ண முடியும் ஆனால் இந்த சுதந்திரத்தை நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் இத்தனை வருஷம் பத்திரிக்கை நண்பர்கள்லேருந்து ஊடக நண்பர்கள்லேருந்து இயக்குநர்கள் நடிகர் நடிகர்கள் எவ்வளவோ மேடைகள் பார்த்துருப்பீங்க எந்த மேடையாவது ஒரு இயக்குனர் விமர்சனம் பண்ண உதவி இயக்குநர்களை பார்த்ததுண்டா கிடையாது ஆனால் நான் இப்போவும் அதை கொடுத்துருக்கேன் இன்னமும் நான் அவங்களோட பேசுவேன் இன்னமும் கூட கட்டி தழுவி போவேன் ஏன்னா அப்பனுக்கு தெரியும் பிள்ளைங்களோட குணம் என்னன்னு அவ்வளோதான் எங்கள் அப்பா என்னை எப்படி வளர்த்தாரோ அது மாதிரி நான் அவங்கள வளர்த்துருக்கேன் அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது புரிதல் தாமதமாக தான் வரும் இயக்குனராகும் போதும் இயக்குநரானதுக்கு அப்புறமும் பிள்ளைகூட்டிகள் பெற்று போட்டதுக்கு அப்புறமும் இப்போ பாண்டியன் சொன்னார்ல என் அக்ஸ்டண்டு நான் டைரக்டர் ஆகும்போது தான் அது புரிஞ்சிச்சுன்னு அதனால் உமாபதிக்கும் ராமகிருஷ்ணனுக்கும் இன்னும் கொஞ்சம் லேட்டாக கூட புரியலாம் அவ்வளோதான் ஸோ வந்து வந்து இருந்த உங்களோட அன்பு எனக்கு மகத்தானது ஏன்னா அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் என்னைய என்னுடைய படங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்னை மனுஷனாக பார்க்கறது இல்லை இங்கே யாரும் அது பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியணும் அவங்களுக்கு இன்னொருத்தர் பாதுகாக்கன்ற கட்டாயம் கிடையாது நான் வந்து இங்கே இருக்க யாரையுமே பாதுகாத்துகிற முடியாது நான் என்னைத்தான் பாதுகாத்துக்க முடியும் ஸோ நீங்கள் இந்த திரைப்படம் இருபத்தோரு வருஷங்களுக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கு போய் சேர்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் இந்த படத்தில் என்ன இருக்குது இந்த படம் அவங்களுக்கு என்ன சொல்லும் நான் அப்படி தான் படம் எடுப்பேன் படம் பொழுது வியாபாரம் நோக்கம் மட்டும் எடுத்திருந்தால் நான் வந்து என்றைக்கோ காணாமல் போயிருந்திருப்பேன் பெரிய வெற்றியை கொடுத்துருப்பேன் அஞ்சு படம் பெரிய ஹீரோவோடு ஒர்க் பண்ணியிருப்பேன் அப்புறம் காணாமல் போயிருப்பேன் ஆனால் இன்னமும் என்னுடைய படம் எங்கேயோ ஒரு இடத்துல என்னோடய சமூகத்தில் என்னோடய பக்கலில் யாரையோ ஒவ்வொருத்தரும் இந்த படம் கையை பிடிச்சி கூட்டி போய் ஒரு கரையை சேர்த்து விட்டுருச்சுன்னா அது என்னோடய வெற்றி அப்படி தான் நான் ஒவ்வொரு படத்தையும் உருவாக்கியிருக்கேன் இந்த படம் கூட அதுதான் நீ எந்த தோல்வியாக இருந்தாலும் கிடக்கலாம் காதல்ன்றது நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஆயுதம் இந்த படம் வந்து எந்த தோல்வியாக இருந்தாலும் கிடக்கும் மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குது நீ எங்கேயுமே சோந்து போயிடாத அப்படின்னு சொல்கிறது தான் அது அதுதான் எனக்கே பாடமாக போச்சு ஒவ்வொரு பூக்களுமே பாட்டால் நானே நிறையா வாட்டி பாடிவிக்கேன் ஸ்னேகன் நிறையா வாட்டி பாடிவிக்கும் அமீர் நிறையா வாட்டி பாடிப்பார் ஸ்நேகன் நிறையா வாட்டி பாடிப்பார் அவங்களுக்கு அது வந்து போ தோல்வி எல்லா மனிதனுக்கு இருக்கும் அதை தாண்டி ஜெயிக்கும்போது இல்லை நமக்கு ஒரு சந்தோஷம் நமக்கு ஒரு அகம்பாவம் நமக்கு ஒரு திமுறும் நமக்கு ஒரு பிரம்மா அப்படி அப்படி எல்லாரையும் இப்படி பார்க்குற தன்மை இருக்குல்ல அதுதான் நம்மளோட உழைப்புக்கு நம்ம கிடைக்கிற அங்கீகாரம் அதை இந்த படம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும் அதை தாண்டி நான் ஒன்று இந்த படத்தை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறதுனால ஒன்றும் சாதிச்சிட போகிறதில்ல இது எதுக்கு திரும்ப பார்க்குறவங்களுக்கு இன்னொரு ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியும் அந்த ஜென்ரேஷன் எங்கேயோ ஒரு இடத்துல இதை படத்தை பார்த்துச்சுன்னா அவங்களுக்கு வேறு ஒரு யோசனை தோணும் அவ்வளோதான் நம்ம விதச்சிக்க மட்டும்தான் முடியும் நீங்கள் அதை உருவாக்கி அறுவடை பண்ணி பழத்தை கொண்டு போய் வீட்டில் சாப்பிட்டு கொட்டை போட முடியாது நீங்கள் விதைக்க மட்டும்தான் முடியும் மழை பெய்யணும் மக்கள் பாதுகாக்கணும் அப்போ தான் அவங்க மாறுவாங்க ஸோ அதனால் அது ஆட்டோகிராஃபோட ரிலீஸோட தாற்பயம் இப்போ திருப்பி டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் லேட்டர் பண்ணுறதுக்கு காரணம் அது அதற்கு தகுதியானதாக நான் நினைக்கிறேன் அவ்வளோதான் அதே மாதிரி இந்த படத்தில் வேலையை பார்த்த அத்தனை பேரும் இன்னைக்கு எனக்காக வந்திருக்கீங்க எனக்காக உட்காந்துருக்கீங்க என்னோட நீங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கீங்க இதை தாண்டி நான் ஏன் எல்லாம் கூப்பிடணும் ஏன் இவங்களெல்லாம் திரும்ப திரும்ப ஒர்க் பண்ணணும் ஏன் வந்து நான் ஒருத்தரோட சண்டை போட்டேன் அடுத்த வாட்டி இப்போ விஜய் மில்டன் சொன்னார் விஜய் மல்டனோட முதல் வாட்டி முதல் படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் அவரோட கவிதை புத்தகத்தில் சந்தித்தேன் அப்புறம் அவரோட நான் பேசினேன் அப்புறம் அவரோட படம் பண்ணேன் அப்புறம் அவரோட பிரச்சனை வந்துச்சு அப்புறம் அவரோட படம் கொடுத்தேன் அவருக்கு அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணார் அப்புறம் அவர் கூப்பிட்ட படத்தில் போய் நான் நடித்தேன் என்னன்னா மனிதனை மனிதனாக பார் அவனை அவனாகவே பார் அவனுக்கிட்ட இருக்க தப்ப நீ நினைக்காத அவனை அப்படியே ரசி நீ அழகானவன் ரைட் நான் வந்து இன்னொருத்தனை போய் திருத்தி உன் தப்பை சொல்லி நீ இப்படி மாறுன்னு சொல்லி உனக்கு அட்வைஸ் பண்ணி எனக்கு எனக்கு தேவையில்லை எனக்கு மில்லிட்ட நாளைக்கு திருப்பி கூப்பிட்டாலும் நான் அவருடைய போய் நடிப்பேன் அமீர் திருப்பி கூப்பிட்டான்னு நடிப்பேன் நான் ராமகிருஷ்ணன் வடமண்டியம் படத்தில் நடிங்கன்னு நடிப்பேன் அவ்வளோதான் அப்படி தான் நான் இந்த உலகத்தை அழகானதாக பார்க்க கற்றுக்கொண்டேன் அமீர் சொன்ன ஒரு விஷயம் கரெக்டு நான் பெண்களோடையே பிறந்து வளர்ந்தவன் எனக்கு அம்மா என் தங்கச்சிங்க என்னுடைய ஆசிரியர் என்னுடைய சித்தி என்னுடைய சித்தி மகள் நான் பழகிய தோழிகள் என்னை அப்படி பக்குவப்படுத்தியிருக்காங்க நான் பெண்கள்கிட்ட அன்பு தான் காட்ட முடியும் அது உங்கள் கண்ணுக்கு அன்பாக தெரியலனா அது ஏன் பிரச்சனை இல்லை நான் காண்பிப்பது என்னோட அன்பு அது என்ன என்று உணரப்போவது பக்கத்தில் இருக்கிற அந்த பெண்ணே ஒழிய எதிரில் இருக்கிற ஒருத்தனும் கடந்து போற ஒருத்தனை எப்படி உணர முடியும் அதைத்தான் ஸ்னேக அழகா சொன்னாங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த நான் தொடர முடியுது காரணம்னா அந்த கண்ணியம் எந்த இடத்துல நான் அவங்கள தோழியா பார்த்தேன் எந்த இடத்துல அவங்க எனக்கு இந்த இந்த பெண்ணோட மனம் ரொம்ப அற்புதமா அற்புதமானது இது எந்த விஷயத்துக்காக கண்ணீரை ஒரு இருட்டுக்குள்ளே உட்காந்து கண்ணீர் வெளியே வருது அப்படின்னா அழகானது அப்படித்தான் நான் உங்களை பார்க்கணும் அது இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்துருக்கேன் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு எந்த பிரச்சனையும் பேச முடியும் இன்னும் சொல்ல போனால் அவங்கள திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுக்கு நான் முக்கிய காரணம் பிரச்சனை என்னோட முக்கியமான நண்பர் அவர் என்னை ரொம்ப மதிக்கக்கூடிய நான் எப்போ எந்த விஷயத்தை கூப்பிட்டாலும் பண்ணக்கூடியவர் இவங்க என்னோட நண்பர் ஆனா இவங்களுக்குள்ள ஒரு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்போ நான் சொன்னேன் பிரச்சனைகளை காரணம் காமிச்சு உங்களுடைய திருமணத்தை தள்ளி போடாதீங்க அதுவே பிரச்சனையாயிரும் முதல்ல கல்யாணத்தை பண்ணுங்க அப்புறம் என்ன பிரச்சனை அப்படி தான் திருமணம் நடந்துச்சு ஸோ நான் என்னை சுற்றி இருக்கிறது நல்லது நினைக்கிறேன் அது நல்லதா தெரியலன்னா அது ஏன் பிரச்சனை இல்லை அது அவங்க பிரச்சனை அப்புறம் இந்த ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது இப்போ இந்த ஆட்டோகிராஃப் வந்தப்போ உங்களுடைய அர்ப்பணிப்பு ஒரு திரைக்கதையை ஒரு திரைப்படத்தை விமர்சிக்கிறதுல ஒரு திரைப்படத்தை கொண்டாடுறதுல அது இன்னைக்கு வியாபார சூழலாக மாறினதுக்கப்புறம் அப்புறம் மாறித நான் நினைக்கிறேன் அதுக்குள்ள ஒரு உண்மைத்தன்மையை ஒரு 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 நல்ல திரைப்படத்தை கொண்டு போய் மக்களை எப்படியா நீங்க நம்ப மாட்டீங்க ரெண்டு நாள் கூட்டம் இல்லை மூணாவது நாள் திரை திரைப்படத்தை பத்தின விமர்சனங்கள் எல்லா பத்திரிகைகளையும் வரும் பொழுது கூட்டம் குடிச்சு அந்த திரைப்படத்தை கொண்டாடினாங்க தவமாய் தவமிருந்த வந்து ஐம்பத்தி ஏழு மார்க்கு ஆனந்தவுடனில் போட்டதுக்கு அப்புறமும் ராம்ஜி சார் நாலு பக்கம் விமர்சனம் அப்படி பெருசா போடுறாரு அதாவது அந்த சினிமாவை கொண்டாடின காலம் வந்து ஒவ்வொரு இயக்குனரையும் நல்ல இய படத்தை உருவாக்குறதுக்கு ஏன் அமீருக்கு அந்த அவருக்கு தெரியாது ஆனால் அவருக்கு என்மேல் கோபம் வந்திருக்கும் ஒரு பொறாமை வந்திருக்கும் இவரை மாதிரி நம்ம ஒரு டைரக்டர் ஆகணும் அவதான் பார்த்து பருத்திணதுக்கான காரணமாக வந்திருக்கும் ஏன்னா உங்களை எங்கேயோ ஒரு சாதிச்ச இயக்குனர் உங்களை தூண்டுறான்ல அந்த சாதிச்ச இயக்குநரை அடையாளம் காமிச்சது முதல்ல பத்திரிகைகளும் நண்பர்களும் அன்னைக்கெல்லாம் வந்து பதினஞ்சு நாள் ஆகும் ஒரு ப ஒரு விமர்சனம் வர்றதுக்கு அந்த பதினஞ்சு நாளில் மவுத் டாக்ல போகும் ஆனால் அந்த விமர்சனம் வந்ததுக்கப்புறம் அப்படி பற்றிக்கிறோம் முதல் மரியாதை ஒரு ஒரு வாரத்தில் ஒன்றுமில்ல என்ன படம் ஒன் செவன்டி டேஸ் அடித்து கொண்டாடப்பட்டது காரணம் பத்திரிகைகள் பத்திரிகைகள் முதல்ல நடுநிலையான நல்ல தர்மமான நேர்மையான சிந்தனைகளோட முதல்ல விமர்சனங்களும் எல்லாம் இதுக்கு இருந்தது இன்னைக்கு அது எங்கேயோ எப்படியாவது எப்படியாவது அப்படின்னு ஒன்று ஒரு இன்னைக்கு ஆன்லைன் எடுத்துக்கிட்டு அவ்வளோ மார்க்கெட்டிங் எல்லாமே மார்க்கெட்டிங்காக போனோன்னு மனிதத்தை நம்ம இழந்து விட்டோமோன்னு தோணுது அந்த மனிதத்தை திருப்பி மீட் எடுக்கிறதுக்கு நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம் மற்றபடி இந்த படத்துல என்ன சொல்றது எல்லாருக்கும் என்னோட நன்றி இது இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் வந்ததுன்றதை என்னால் நம்ப முடியலை ஏன்னா அவர் சொன்ன தான் நான் திரும்ப உட்காந்து எடிட் பண்ணும்போது இந்த படத்தை வந்து நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் குறைச்சிருக்கேன் அப்புறம் வந்து இந்த படத்தை நான் கலர் கரெக்ஷன் வந்து ஃபுல்லாக மது இந்த உள்ள சூழலுக்கு மாற்றியிருக்கேன் அப்புறம் இதுக்குள்ளே வந்து முரளி என்ன சொன்னது மாதிரி டால்பி அட்மாஸ் கொண்டு வர்றதுக்கும் அப்புறம் அந்த மியூசிக் வந்து பழசாகவே இருக்குமே அது ஒரு கேட்ட ஃபீலை கிரியேட் பண்ணுமே படத்தை அது கூட பழைய படம் ஆக்கிரும்ன்றதுக்காக அதுக்குள்ளே கொஞ்சம் புதுசாக சில விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கோம் ஸோ நான் பார்வையாளன்ல எங்கேயும் ஏமாத்த நினைக்கல பார்த்த படம் தானே போட்டால் ஓடிடும் காசு வாங்கிக்கலாம் ஒரு பத்து லட்ச ரூபா வந்தால் லாபம் அப்படின்னு நினச்சிரல நான் ஒரு ஐம்பது லட்சத்தை செலவழித்து உங்களுக்கு நான் அதை எந்த விதத்துலேயும் தொழிலில் ஏமாத்திரவனாக இருக்காமல் உண்மையானவனாக கொடுக்கறதுக்கு ஒரு படத்தை ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நன்றி எல்லாருக்கும் ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு